ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்திக்கு இந்த நிமிடத்தை ஒதுக்கு. உன்னோடு நான் பேச வேண்டும். வருவது தெரியாமல் நீ அலட்சியத்தோடு நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை அழிக்க நினைப்பவன் எத்தனை சுறுசுறுப்போடு நடந்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? ஆனால் நீயோ வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தும் அமர்ந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறாய். நீ அலட்சியத்தோடு நின்று கொண்டிருக்கிறாய். ஆனால் அவனோ எத்தனை தெளிவாகவும் சுறுசுறுப்பாகவும் உன்னை அழிக்க தயாராகிக் கொண்டிருக்கிறான் தெரியுமா? தடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறான். தப்பி தவறியும் நல்ல காரியங்கள் உனக்கு நடந்துவிடக்கூடாது என்று முடிவெடுத்து அவன் நின்று கொண்டிருக்கிறான். வாழ்க்கையில் ஆயிரம் இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் சமாளித்து உன் வாழ்க்கையை உன் கையில் பத்திரப்படுத்துவது உன் கையில் தான் இருக்கிறது. வழிகளை நான் காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை மறைத்துக் கொண்டு செவிகளை அடைத்துக் கொண்டு நீ இருந்தால் நல்ல பாதை உனக்கு தெரியாது. இப்போது இருளுக்குள் மூழ்கி இருக்கிறாய். செய்வினை என்ற இருளுக்குள் அடங்கி இருக்கிறாய். உன்னை எந்த வேலையும் செய்ய விடாமல் கைகளை கட்டி போட்டிருக்கிறது. நல்லதை செய்யவிடக்கூடாது என்று உன் எண்ணத்தை தன்வசமாக்கி வைத்திருக்கிறது இந்த செய்வினை. அன்பு பிள்ளையே, எங்கே மீண்டு வந்து விடுவாயோ என்று 24 மணி நேரமும் உன்னையே கண்காணித்து வருகிறார்கள். நீ என்ன வேலை செய்கிறாய், எதை பெறுகிறாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய், எதன் வழியில் நடந்து கொண்டிருக்கிறாய் என்று உன்னை கண்காணித்து வருகிறார்கள் என் தங்கமே. உன் வீட்டிற்குள் இருக்கும் இந்த செய்வினையும் அப்படித்தான். உன்னை மீளவிடக்கூடாது என்று உன்னையும் உன் குடும்பத்தையும் கட்டி போட்டிருக்கிறது. உன் குலதெய்வம் கூட மீள முடியாத இடத்தில்தான் நின்று கொண்டிருக்கிறது. அக்கிரமங்களும் அநியாயங்களும் தலை தூக்கி நிற்கிறது உன் வீட்டிற்குள். அந்த சக்திகள் அதிகமாக இருப்பதால் தான் தெய்வ சக்திகள் சற்று முடங்கி இருக்கிறது. ஆடும் வரை ஆடு, உன் ஆட்டத்தை நானும் பார்க்கிறேன் என்று நான் பொறுமையாக நின்று கொண்டிருக்கிறேன். காரணம், உன் எண்ணம் உன் கையில் இல்லை என் தங்கமே.
நீ எனக்கு துணையாக இருந்தால்தானே நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளை ஒளியாக்க நான் முயற்சிகள் செய்வேன். தங்கமே, உன்னுடைய எண்ணத்தில் இருந்து தீமைகளை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் இந்த தீய சக்தியை முதலில் விரட்டினால்தான் உன் வீடு வெளிச்சம் பெறும், உன் குடும்பம் வளம் பெறும், உன் வாழ்க்கையும் ஒளி பெறும். அதை செய்ய என்ன செய்ய வேண்டும் என்று பலமுறை நான் கூறினாலும் சந்தேகம் என்ற தீய எண்ணம் உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. நல்லதும் கெட்டதும் உன் கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் தீமை உனக்குள் தான் இருக்கிறது. அனைத்தையும் மீறி நன்மையில் முடிந்து விட்டால் உன்னை இங்கே வெல்ல யாரும் இல்லை என்பது உண்மை. கைகால் சுகமில்லாமல் தான் போகும். எடுத்த காரியத்தை முடிக்காமல் தடை கொடுக்கத்தான் செய்யும். நோய் நொடிகள் வரத்தானே செய்யும். இப்படி செய்வினை உன் வீட்டில் ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்தால் எதிர்மறையான காரியங்கள் தானே நடக்கும். இதையெல்லாம் அழிக்கத்தான் உன் தாய் உன்னை தேடி வந்து உனக்கான நல்லதை நான் பெற்றுத் தருவேன் என்று வாக்கு கொடுக்க வந்தேன் இப்போது. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை என் கையில் மாற்ற நானும் பாடாய் பட்டு கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். அதன்படி நீ நடக்க வேண்டும் என் தங்கமே. எதை எதையோ நம்பி எதன் பின்னாலோ சென்று கொண்டாயே, அதுவெல்லாம் உனக்கு கை கொடுக்காத சூழ்நிலையில் தவித்து வருகிறாய். இப்போது உன்னுடைய ஆதி பராசக்தி உனக்காக 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை காப்பாற்ற நான் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். பயன்படுத்திக் கொண்டு உன் வாழ்வை வளமாக்கு தங்கமே. எதிரிகளை அழித்து விடு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இருக்கும் எதிர்மறையை ஒழித்து விடு என் தங்கமே. உன் ஆதி பராசக்தி உனக்காக துணை நிற்பேன். எவன் எவன் உனக்கு அழிவை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அவனை அழிப்பேன். இன்னும் 24 மணி நேரத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அதில் ஒருவன் உனக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடும், ஒருவன் உனக்கு தீராத தீமையை கொடுக்க வேண்டும் என்றும் வருகிறான். அன்பு பிள்ளையே, இதற்காகத்தான் சொல்கிறேன், என் யந்திரம் மட்டும் உன் வீட்டிற்குள் இருந்தால் தீயவனை உன் வாசற்படியை மிதிக்க விடாமல் உன் வாழ்க்கையை காப்பாற்றுவேன். இப்போதும் கூட உனக்காக காத்திருக்கிறேன். முடிவு உன் கையில், நல்ல முடிவை எடு. உனக்காக நான் இருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி என் தங்கமே.